ஒப்புவமை இல்லாத, மனித குலத்திற்கு கிடைக்காத ஒரு சேவை அவர்கள். அவ்வளவு பெரிய தியாகம் படைத்த, தியாகத்தால் உயர்ந்திருக்கிற தாய் அவர்கள். அவர்கள் யாரும் சொல்லியல்ல, தொட்டில் குழந்தை திட்டத்தின் மகத்துவத்தை அறிந்து புரிந்து தெரிந்து நேரடியாக சென்னைக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய போயஸ் தோட்ட இல்லத்திற்கே வந்து அம்மாவை கட்டி பிடித்து முத்தமிட்டு, என் அருமை மகளே, உன்னை நான் பாராட்டுகிறேன், உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை மெச்சுகிறேன். இந்த உலகத்தில் இல்லா தலைவர்களுக்கு இல்லாத ஒரு அற்புத குணம் உன்னிடத்தில் இருக்கிறது. அதனால்தான் இந்த மரணத்திலிருந்து குழந்தையையும் கொலையிலிருந்து தாயையும் காப்பாற்றி இருக்கிறாயே, நான் உன்னை உலகம் உள்ளவரை நான் உனக்காக பிரார்த்தனை செய்வேன் என்று அந்த அம்மா அவர்கள் வாழ்த்திவிட்டு போயிருக்கிறார் என்று சொன்னால், இது காசு கொடுத்து வாங்குற பாராட்ட.